அரசின் அலட்சிய போக்கு திட்டமிட்ட சதியினால நடத்தப்பட்ட ஒன்று. எங்களது வெற்றி தலைவர் வந்து அவங்க வந்து கரூர் எல்லையில வரும்போதே அதை உணர்ந்திருக்காங்க. திரும்ப அந்த இடத்துல போன பின்னாடி அசாதாரணமான சூழ்நிலை. இந்த வழக்கு வந்து cbi கையில எடுத்திருக்கு, அதை வந்து SIT monitoring பண்ணுது. அதனால நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். அண்ணன் udhayanithi அவர்கள் அவர் வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டுத்தனமாக வார்த்தை ஜாலங்கள் இல்லாம பேசுவார். அதை நம்ம ஒன்றும் சட்டம் செய்ய வேணாம், அதெல்லாம் நீங்க கண்டுக்கிறாதீங்க, அவரெல்லாம் காணாம போயிடுவார். அடுத்த எலெக்ஷனுக்கு அடுத்தெல்லாம் வந்துட்டு திமுகவே காணாம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. அது வெளிநாட்டுல முதலீடா இல்ல வெளிநாட்டுல போய் முதலீடு பண்றதுக்கு போறீங்களா அப்படின்னு எங்க தலைவர் நாகப்பட்டினத்துல கேட்டார். ஆட்சி நிர்வாகம்ங்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. இன்னும் 888 கோடிலாம் இதெல்லாம் சுண்டக்கா மேட். இன்னும் பல லட்சம் கோடி வந்து உள்ள அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. உங்களை அகற்றணும்னா அதுக்கு சரியான மாற்று யாரு? தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா திமுக மாற்று அதிமுக கிடையாது, தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரியாத பூதத்தை விட தெரிஞ்ச பிசாசே மேல அப்படின்னு. இதுக்கெல்லாம் நக்கீரன் கோபால் மாதிரி ஆளுகள்லாம் மீசையை முறுக்கிட்டு வந்து பொள்ளாச்சி விஷயத்துக்கு எப்படி பொங்குனாரோ அது மாதிரி இப்ப பொங்கல். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கூடுகிற இடம் விமான நிலைய அருகிலேயே ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் வந்து ஒரு பொண்ணை சீரழிச்சிருக்காங்கன்னா அது எவ்வளவு ஆட்சியாளர்களோட நெருக்கம் இருக்குங்கிற தைரியத்துல வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. நான் பொள்ளாச்சி விஷயத்துக்கு வந்து ஆட்சியாளர்களோட நெருக்கம் இருக்குன்னு அன்னைக்கு நக்கீரன் கோபால்லாம் அப்படியே மீசையை முறுக்கிட்டு அவனை இவனை அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, இதுக்கு பேச
கரூர் விவகாரம் பொறுத்த வரைக்கும் இப்போ cbi உள்ள வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தவெக அலுவலகத்துல போயிட்டு பேருந்தோட சிசிடிவி ஆதாரங்கள்லாம் கேட்டிருக்காங்க. இந்த குற்ற சம்பவத்தை நீங்க எப்படி, அதாவது இந்த விபத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
வந்து ஒரு அரசின் அலட்சிய போக்கு திட்டமிட்ட சதியினால நடத்தப்பட்ட ஒன்று. எங்களது வெற்றி தலைவர் வந்து கரூர் எல்லையில வரும்போதே அதை உணர்ந்திருக்காங்க. திரும்ப அந்த இடத்துல போன பின்னாடி அசாதாரணமான சூழ்நிலை, போதிய போலீஸ் பாதுகாப்பின்மை, இதெல்லாம் வந்து ஒரு காரணம். இந்த வழக்கு வந்து cbi கையில எடுத்திருக்கு, அதை வந்து SIT monitoring பண்ணுது. அதனால நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். அது குறித்து எந்த தகவலா இருந்தாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம். எந்த சம்மன் அனுப்பினாலும் எங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா ஆஜராகும், சம்மன் அனுப்பினாலும் தயாரா இருக்காங்க. அதை பத்தி பயப்படவும் இல்லை. பயப்பட வேண்டியது வந்து காவல்துறையும் ஆட்சியாளர்களும் அதுக்கு விளக்கம் கொடுத்த பேட்டி கொடுத்த எம்எல்ஏவும் அந்த ஹோம் செக்ரட்டரியா இருக்கிற IAS madam தான் பயப்படணுமே தவிர நாங்க பயப்படவே தேவையில்லை. நாங்க முறையான அனுமதி வாங்கி முறையான பாதுகாப்போட நாங்க அந்த இடத்துக்கு போனோம். எங்களுக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்கல. அப்பாவி உயிர்கள் வந்து 41 பேரை வந்து இந்த பலிக்கு வந்து முழுக்க முழுக்க அரசின் அலட்சிய போக்கும் ஆட்சியாளர்களின் நிர்வாக சீர்கேடும் தான் காரணமே தவிர வேற எதுவும் இருக்காது.
அண்ட் தமிழக அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜய் லேட்டா வந்ததுதான் அந்த விபத்துக்கான காரணமே அப்படின்றாங்க. நீங்க அரசு மீது பழி சொல்றீங்க, எப்படி சார்?
நாங்க இப்ப கடந்த காலத்துல நீங்க எம்ஜிஆர் ஐயா எம்ஜிஆர் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்போது காலையில 1 மணின்னு, அது மதியம் 1 மணின்னு சொல்லுவாங்க, மறுநாள் காலையில 6 மணிக்கு தான் வந்த வரலாறுலாம் உண்டு. ஒரு ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் தமிழக மக்கள்கிட்டயே ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லாருமே வந்து வாக்களிக்கும் போதுதான் யாரு என்ன ஏது சாதி பார்த்து மதம் பார்த்து கொள்கை பார்த்து போடுறவங்களே வந்து ஒரு அரசியல் வயப்படுத்தியிருக்காரு. வாகை சூடும் வரலாறு வந்து 1967 திரும்புது, 1977 திரும்புது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்டெலிஜென்ஸ் எதுக்கு இருக்காங்க, உளவுத்துறை எதுக்கு இருக்காங்க? திருச்சியில என்ன நடந்தது, இது அரியலூர்ல என்ன நடந்துச்சு, நாகப்பட்டினத்துல என்ன நடந்துச்சு, திருவாரூர்ல என்ன நடந்துச்சு, அப்ப நீங்க நாமக்கல்ல என்ன நடந்துச்சு, கரூர்ல என்ன நடக்கும், நம்ம மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்குறோமே, இங்க ஆட்சி நிர்வாகத்துல அரசியல் சாசனத்தை படி நம்ம பதவி பிரமாணம் எடுத்து நம்ம பதவி ஏற்று ஆட்சி செய்யறோமே, அந்த ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு களங்கம் விளைவிக்கிறது மாதிரி ஒரு காவல்துறையை வச்சு இருக்கிற முதல்வர் வந்து களங்கம் விளைவிக்கிறது மாதிரி ஒரு செயல் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உளவுத்துறை வந்து முன்னேற்பாடுகள் பண்ணி அந்த அங்க உள்ள மக்கள்களை, கூட்டத்துக்கு வர்ற மக்கள்களை பாதுகாப்பு முன்னேற்பாடு பண்ணியிருக்கணுமே தவிர முறையான அனுமதி கடிதம் கொடுத்து நாங்கள் கேட்ட இடத்தை கொடுக்காமல் காவல்துறை அனுமதித்த இடத்தில் காவல்துறையே பாதுகாப்பு தருவதாக ஏற்றுக்கொண்டதன் பேரில் அந்த இடத்துல கூட்டத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்த எங்கள் தலைவர் எப்படி பொறுப்பாங்க? சொல்றவங்க சொல்லிட்டு போகலாம். முடிவு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லும், cbi சொல்லும், எஸ்ஐடி சொல்லும், பாத்துக்கிறோம். நீதி ஒரு நாள் வெல்லும், காலம் வலியது, கண்டிப்பா நல்லது நடக்கும், கண்டிப்பா நல்ல தீர்ப்பு வரும். அப்பாவி உயிர்கள் 41 உயிர்களுக்கு வந்து நிச்சயம் நீதி வெல்லும், நிச்சயம் தீர்ப்பு வெல்லும்.
தமிழக வெற்றி கழக தலைவர் பல்வேறு மாவட்டங்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 4-5 மாவட்டங்களுக்கு போயிட்டு இங்க கரூருக்கு வந்த பிறகு ஒரு பிரச்சனைனா இது எப்படி சார் பாக்குறது? கரூர்ல மட்டும் ஏன் அந்த மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்பட்டுச்சு? எதனால அந்த பாதுகாப்பு குறைபாடு அங்க கம்மியா இருந்துச்சு?
அரசின் அலட்சிய போக்குன்னு சொல்லலாம், திட்டமிட்ட சதின்னு சொல்லலாம். எத்தனையோ பேரு இங்க அம்மா நிர்மலா சீதாராமன் போய் கேட்டாங்க, எத்தனையோ என்டிஏ எம்பிக்கள் குழு வந்துச்சு, ஒன்லைன் கமிஷன் போய் கேட்டாங்க, திரு ஐயா அஸ்னாகர் தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாத்துட்டையுமே வந்து இந்த தலைவரை வந்து குற்றம் சொல்லி குறை சொல்லி எதுவுமே வரல. எல்லா மக்களுமே இங்க விடுத்த கமாண்ட் என்னன்னா அரசின் அலட்சிய போக்கோ அல்லது திட்டமிட்ட சதியோ என்ற ஐயப்பாடு மக்களிடத்திலே நிறைய இருக்கு. இதைத்தான் நான் சொல்றேன், வேற என்ன. இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பாவே வரும், நீங்க பாருங்க, கண்டிப்பா பாருங்க. ஆனா அவ்வளவு வேகமா விசாரிக்கிறாங்க cbi, அதுல ஒரு மன திருப்தி தான்.
அரசு ஆரம்பத்திலேயே இந்த cbi உத்தரவுக்கு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஏன் அதுக்கு தனிநபர் ஆணையம், அதுக்கு பிறகு நீதிமன்றம் போயிட்டு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டு அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து cbi கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமா தான் ஏன் அப்படி எல்லாத்துக்கும் ஒரு டிலேயா இருக்க காரணம் என்ன?
இல்ல, நாங்க இங்க எல்லாமே மதுரை உயர்நீதிமன்றத்துல மனு தொடக்குறோம், அதுக்கு வந்து சரியான தீர்ப்பு வரல. அதோட தான் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டு போறோம். நாங்களுமே எஸ்ஐடி தான் கேட்டோம், cbi கேட்கல. சரி, பாதிக்கப்பட்ட கரூர் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் cbi தரப்பு கேட்டிருந்துச்சு, cbi விசாரணை கேட்டிருந்துச்சு. சோ இருவரின் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் எஸ்ஐடியையும் உருவாக்கி cbi விசாரிக்கும். அந்த எஸ்ஐடி ஓய்வு பெற்ற மாண்புமிகு நீதியரசர் தலைமையில அதை கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துடும். இது எல்லாமே சட்ட நடவடிக்கை தான். இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை.
இப்ப இதற்கு மேல வந்துட்டு விஜய் அவர்களின் அரசியல் நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? என்ன தேர்தலுக்கு ஒரு 6 மாத காலம் இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, என்ன எப்படி பிரச்சாரத்தை கையாள போறாரு? தமிழக அரசு இதுக்கு மேல பாதுகாப்புன்றது எப்படி கொடுக்க இருக்கிறது?
அந்த சம்பவம் நடந்த மூணாவது நாளே எங்க தலைவர் சொல்லிட்டாரு, இனிமேட்டு நம்ம முழு மன வலிமையோட சீக்கிரத்தோட நம்ம வந்து முன்னேற்ற பாதையில பயணிப்போம், இந்த தமிழகத்துல இருக்கிற அநீதிகளை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியில சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி நாங்க 30 நாள் துக்கம் அனுசரிச்சோம். பொதுவாகவே கிராமங்கள்ல ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா, ஒரு பிரசவம் நடந்துச்சுன்னா 30 சென்றுச்சா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மரபின் அடிப்படையில கூட எங்க தலைவர் வந்து அந்த 43 41 உயிர்களையும் எங்களது சொந்த உறவுகளாக, எங்க குடும்ப உறவுகளாக, இந்த தமிழக வெற்றி கழகம் என்னும் ஒரு குடும்பத்தின் உறவாக பாவித்து இந்த துக்கம் அனுசரித்து இருக்காரு. இப்ப அடுத்த கட்ட வேலையில படிப்படியா அணிகள் அறிவிக்கிறாங்க. நாளை மறுநாள் அவசர பொதுக்குழு நடக்கும். ஏற்கனவே 28 பேர் அன்றாட கட்சி நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஒரு நிர்வாக குழு அறிவிச்சிட்டாங்க. முன்னை விட இன்னும் எழுச்சியாகத்தான் மக்கள் திரள்வார்களே தவிர எழுச்சி பெறும் ஒரு பெரிய அரசியல் மாற்றமும் ஆட்சி மாற்றமும் கண்டிப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு வல்லமையுள்ள வலிமையுள்ள தலைவர் எங்கள் தலைவர்.
கரூர் விவகாரம் தொடர்பாக நடிகர் அஜித்குமார் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது வந்துட்டு வரவேற்கத்தக்கதா இருந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா அனைவரும் தான் பொறுப்பேற்க வேண்டும், விஜய் மட்டும் தனிநபர் வந்துட்டு பொறுப்பேற்க கூடாது அப்படின்னு இருந்தாரு. இது தொடர்பாக udhayanithi அவர்கள் தான் சொன்னதுக்கு பேச வேண்டியவர் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காரு. இதற்கான பதில் என்ன சார்?
உதயநிதிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் வந்துட்டு. அவர் வந்து பேச வேண்டியவரே எங்க தலைவர் வந்து பேசிட்டாரு. இப்ப ஐயா அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு திரைப்பிரபலம், தமிழக லட்ச லட்சம் இளைஞர்களால் லட்ச லட்சம் மக்களால் ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபர். அவர் கூறிய கூற்று வந்து 100க்கு 100 உண்மை. அனைவரும் பொறுப்பு. முதல் பொறுப்பு ஆட்சியாளர்கள், இரண்டாவது பொறுப்பு உளவுத்துறை, மூன்றாவது பொறுப்பு வந்து அங்குள்ள பொதுமக்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் இதெல்லாம் வர வேண்டாம் என்று சொல்லியும் அந்த ஒரு தன் ஆதர்ச நாயகனை இந்த ஆட்சியின் அவலங்களை அகற்றிவிட்டு ஒரு புதிய ஒளியாக வரக்கூடிய தலைவரை பார்ப்பதற்காக குடும்பம் குடும்பமாக திரண்டு வந்தது கூட ஒரு காரணம் என்று ஐயா அஜித் அவர்கள் சொல்லியிருக்கலாம். அதில் ஒன்றும் தவறில்லை. அதை ஐயா udhayanithi அவர்கள் வந்து புரியும் பாங்கு நம்ம வந்து வியப்பா உள்ளது. எங்கள் தலைவர் விளக்கம் கொடுத்து விட்டார், அறிக்கை கொடுத்து விட்டார், கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டார். 41 உயிர்களை இழந்ததுக்கு நான் ஒரு சிறு காரணமாகிவிட்டேன் என்று. இதற்கு மேல் அவர்கள்லாம் வந்து கடந்து வந்த பாதையிலே மொழி எதிர்ப்புல இருந்து எல்லாரையும் எத்தனை பேரை பலி கொடுத்து வந்திருக்காங்களே, அவங்களெல்லாம் இன்னைக்கு நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பின்னோக்கி போய் பார்த்தா தெரியும். அவங்களோட தாத்தாவுக்கு வந்து பேனா சிலை வைக்கிறது ஏன் வீரமங்க வேலு நாச்சியாருக்கு இப்பதான் மணிமண்டபம் கட்டுறாங்க. சோ எது இம்பார்ட்டன்ட், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? இப்ப நாமக்கல்ல ராமலிங்க அடிகளாருக்கு இப்பதான் வந்து மணிமண்டபம் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆனா ராமலிங்க அடிகளார் வாழ்ந்த காலம் என்ன, அது வரைக்கும் இந்த தமிழக அரசு கடந்து வந்த செயல் திட்டங்கள் என்ன, இதெல்லாம் நீங்க பார்க்கணும். அந்த அப்போல்லாம் திட்டங்கள் ஒதுக்காம இப்பதான் வந்து எல்லாம் எங்க தலைவர் சொன்னதுக்கு பின்னாடிதான் அதுக்கு ஒரு வேல்யூஷன் இருக்கு. அதனால அண்ணன் udhayanithi அவர்கள் அவர் வந்து ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டுத்தனமாக வார்த்தை ஜாலங்கள் இல்லாம பேசுவார். அதை நம்ம ஒன்றும் சட்டம் செய்ய வேணாம், அதெல்லாம் நீங்க கண்டுக்கிறாதீங்க, அவரெல்லாம் காணாம போயிடுவார். அடுத்த எலெக்ஷனுக்கு அடுத்தெல்லாம் வந்துட்டு திமுகவே காணாம போயிடும்.
திமுக அமைச்சரவையில அனைவரும் மீதுமே பாத்தீங்கன்னா ஊழல் வழக்குன்றது இப்போ இருக்கு. இப்போ கே நேரு அவர்கள் கூட பாத்தீங்கன்னா 1000 கோடி லஞ்சம் வாங்கி கொண்டு பணியாளர் நியமித்ததாக ஒரு புகார் வந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அமைச்சரவையில எல்லாருமே. மக்களுக்கு என்னதான் செஞ்சிருக்காங்க?
மக்களுக்கு எதுவுமே செய்யலையே, நாம தான் போட்டிருக்காங்க. மக்களுக்கு எதுவுமே செய்யல. அவங்க வந்து அந்த நாள் முதல் இன்றைக்கு வரையும் ஐயா மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதியமைச்சராக இருக்கும்போது 35,000 40,000 கோடி அடிச்சிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க அப்படின்னு. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. அது வெளிநாட்டுல முதலீடா இல்ல வெளிநாட்டுல போய் முதலீடு பண்றதுக்கு போறீங்களா அப்படின்னு எங்க தலைவர் நாகப்பட்டினத்துல கேட்டாரு. அதுக்கெல்லாம் உடனுக்குடனே இது பண்றாங்க. வெள்ளை அறிக்கை கேட்டா தொழில்துறை அமைச்சர் வந்து வெள்ளை பேப்பரை காமிக்கிறாரு. சோ இன்னைக்கு மக்கள் உங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எப்படி கொள்ளையடிக்கலாங்கிறத வேணா அந்த வித்தையை வேணா மக்களுக்கு கத்து கொடுத்துருப்பாங்க அல்லது காமிச்சு கொடுத்துருப்பாங்களே தவிர ஆட்சி நிர்வாகம்ங்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை. இன்னும் 888 கோடிலாம் இதெல்லாம் சுண்டக்கா மேட்ரு. இன்னும் பல லட்சம் கோடி வந்து உள்ள அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு ஊழல் பண்ணாலும் சரி வரும், ஈடி வரும், வந்ததோட அதுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டாங்கன்னா முடிஞ்சு. அப்படித்தான் இப்ப ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல வந்து தமிழக மக்கள் யோசிக்கணும். ஒரு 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 அரசு வேலை ஒரு 2.5 லட்சம் பேர் விண்ணப்பிக்கிறாங்க, 2500 பேரு. ஒரு பணம் இருக்கிற ஒரு 35 லட்சம் ரூபா கட்டிட்டு பணம் இருக்கிறவன் அரசு வேலை வாங்கிட்டான்னா, அப்போ பணம் இல்லாத அந்த ஏழை திறமையானவன் அந்த மெரிட் அடிப்படையில கோட்டா அடிப்படையில வரக்கூடிய ஒருவனுக்கு வந்து எப்படி இங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி லஞ்ச ஊழல் வந்து பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஆட்சியாளர்களை நாம எப்படி இங்க இருந்து தமிழ் மண்ணில இருந்து அகற்றணும்? அப்ப இதை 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 இவங்களை அகற்றணும்னா அதுக்கு சரியான மாற்று யாரு? தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா திமுக மாற்றம் அதிமுக கிடையாது, தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தெரியாத பூதத்தை விட தெரிஞ்ச பிசாசே மேல அப்படின்னு. அந்த பழமொழியில நம்ம நினைச்சுக்க கூடாது. ஒரு தீமையை அகற்றணும்னா ஒரு நன்மையாலதான் உருவாக்க முடியும். ஸோ இங்க தமிழகத்தை பிடிச்ச தீமை வந்து திமுகவும் திமுகவோட ஆட்சியாளர்களும் திமுகவோட அமைச்சரவை. சோ தமிழகத்தை இனிமேட்டு நன்மை பயக்கணும்னா ஒரு நன்மை பயக்க வேண்டிய ஒரு நல்ல தலைவர் வந்து எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் தான். சோ அவரோட ஆட்சியை கொண்டு வந்து நேர்மையான வெளிப்படையான தூய்மையான ஒரு ஆட்சியை வந்து உருவாக்கணுங்கிறதுக்காக தமிழக மக்கள் தமிழக வாக்காளர்களும் இது போல இந்த ஊழல்வாதிகளை வந்து நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கொண்டு வாக்களிக்கும் போது உங்க ஒற்றை விரலா வந்து நீங்க வந்து வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். அப்படித்தான் தமிழகம் வந்து ஊழல் ஒழிக்கும்.
ஊழல் ஒரு பக்கம்னா இப்ப தமிழகத்துல தினந்தோறும் இந்த கொள்ளை கொள்ளை சம்பவத்தின் நடுவே பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சிருக்கு சார். கோயம்புத்தூர்ல விமான நிலையம் அருகே பாத்தீங்கன்னா சட்டக்கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமையை ஈடுபட்ட குற்றவாளிகள் வந்து தேடும் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க காவல்துறை. தொடர்ச்சியாக இது போல சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக அடுத்து இப்போ கோவையில பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு. பாதுகாப்பு குறைபாடு எங்க கம்மியா இருக்கு சார்?
இதுக்கெல்லாம் நக்கீரன் கோபால் மாதிரி ஆளுகள்லாம் மீசையை முறுக்கிட்டு வந்து பொள்ளாச்சி விஷயத்துக்கு எப்படி பொங்குனாரோ அது மாதிரி இப்ப பொங்கல். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் கூடுகிற இடம் விமான நிலைய அருகிலேயே ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் வந்து அதை ஒரு பொண்ணை சீரழிச்சிருக்காங்கன்னா அப்ப எவ்வளவு ஆட்சியாளர்களோட நெருக்கம் இருக்குங்கிற தைரியத்துல வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பொள்ளாச்சி விஷயத்துக்கு வந்து ஆட்சியாளர்களோட நெருக்கம் இருக்குன்னு அன்னைக்கு நக்கீரன் கோபால்லாம் அப்படியே மீசையை முறுக்கிட்டு அவனை இவனை அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, இதுக்கு பேசணும். ரெண்டாவது, இது வந்து திமுக ஆட்சியில வந்து சர்வசாதாரணம் ஆகி போச்சு. நீங்க ஒரு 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 பொண்ணு வந்து ஒரு ஒரு கார்லயோ ஒரு நடந்து போகும்போது ஒரு சஃபாரி கார்ல வந்து திமுக கொடி கட்டின கார்ல அவங்கள்ட்ட போய் வம்பிழுக்கிறாங்க. அது வந்து கேட்டதுக்கு கடைசியில நான் கார் கொடி கட்டி இருந்தா டோல்கேட்ல எனக்கு காசு எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணா நகர் சிறுமி வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி அது வந்து cbi விசாரணைக்கோ அல்லது உச்சநீதிமன்ற விசாரணைக்கோ போகும்போது இந்த விசாரணை பண்ணக்கூடாதுன்னு தமிழக அரசு தடை உத்தரவு கேட்க. அதே மாதிரி யார் அந்த சாருங்கிறது ஒரு அப்பாவியை கொண்டு போய் உள்ள மாட்டிட்டாங்களோ அப்படிங்கிறது தெரியுது. பட் அவன் குற்றவாளி தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் அதுலயும் வந்து இவ்வளவு அவசரம் காமிச்சிருக்க மாதிரிதான் தோணுது. இது மட்டும் இல்ல, ஒரு ஒரு ஆசிரியை வெளியில போனா வெட்டி கொள்றது மாதிரி, ஒரு காதலி முகத்துல ஆசிட் ஊத்துற மாதிரி, எந்த அதாவது இந்த இன்னைக்கு இருக்கிற காவல்துறை மேலும் ஆட்சியாளர்கள் மேலையும் கள்வர்களுக்கும் கொலைகாரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் துளியும் பயம் இல்லை. அது காரணம் என்னன்னா, நிறைய பேரு அவங்களோட தொடர்புல இருக்காங்க, ஆட்சியாளர்களோட தொடர்புல இருக்கிறத கூட ஒரு காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால கூடிய விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும். எங்க தலைவர் பாரபத்திலேயே அறிவிச்சிட்டாரு, ஏன் சார் நிம்மதியா ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு போயிட்டு ஒழுங்கா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியல, இதுல உங்களை அப்பான்னு வேற கூப்பிட சொல்றீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி எப்படி ஆட்சி நடக்குங்கிறத நாங்க காமிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறதுல எந்த வித சமரசத்துக்கும் இடம் இல்லை. அது யாரா இருந்தாலும் இரும்புக்கரங்க வந்து ஆந்திரால 3 என்கவுண்டர் நடந்தது மாதிரி டக்கு டக்குன்னு போட்டு தூக்கி விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். என் தலைவர் சொல்லல, பெண்கள் பாதுகாப்பில் சமரசம் இல்லைன்னு என் தலைவர் சொன்னார். இவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு பின்புலம் வச்சுக்கிட்டு அவனை காப்பாத்தணும், அதுல இருந்து தப்பிக்கணும், அதுல இருந்து எப்படி அரசியல் செய்யணும் அப்படித்தான் நினைக்கிறாங்களே தவிர வந்து அதை வந்து நிரந்தர தீர்வு காணுங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கல. பெண்கள் பாதுகாப்பு செய்யல. மொத்தத்துல லா அண்ட் ஆர்டர் வேஸ்ட்.
நீங்க மதுரையை சேர்ந்த பகுதியில இருந்து இருக்கீங்க. இப்போ மதுரையில மேயர் இந்திராணி அவர் வந்து ராஜினாமா செய்ததன் பின்னணியில ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்தது வெளியில வந்துச்சு. அது குறித்து நடவடிக்கை இப்ப எப்படி சார் போயிட்டு இருக்கு தமிழக அரசு தரப்புல இருந்து?
நான் ராஜினாமா பண்ணதோட கிடப்புல இருக்கு. யாரும் பொதுநல வழக்கு தொடர்ந்தது மாதிரி தெரியல. அது வந்து இவங்க வந்து அவங்களுக்குள்ள நடக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ்ல ஏதோ நடந்தது மாதிரி தெரியுது. நம்ம அது குறித்து கருத்து சொல்ற அளவுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. அவங்க ராஜினாமா ஏற்கப்பட்டு விட்டது. விரைவில் ஆட்சி முடிய போறதுனால அடுத்த இதுக்கு வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. ஆனா மாநகராட்சி இந்த வரி வசூல் பண்றதுல ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. பல நூறு கோடிகள் வந்து அதிகாரிகளுடன் சேர்ந்து இந்த கவுன்சிலர்கள் எல்லாருமே ஆட்டையை போட்டிருக்காங்க. முதல்வர் ரோட் ஷோ போகும்போது மறைக்கிறதுக்கு சாக்கடையை மறைக்க தெருச்சலை கட்டி மறைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி ஊழல்களை வந்து ஒரே நாள்ல சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தண்டிச்சிருக்கலாம். பட் கட்சிக்காரங்கிறதுனால கரிசனம் காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆட்சியாளர்கள். தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா ஊழல் வழக்குமே தூசு தட்டப்படும், நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும்.